ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்க போதுன்னு சொல்லி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் இருந்திருக்காரு. ரிஷபராசியில சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வர்றார். உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வருது? இப்ப எப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி வருது. சுக்கிரன் வந்தாவே சுகபோகமான கிரகம் ஏதோ சொல்றோம்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். இன்பம், ஆசை எல்லாமே அனுகூலம். திடீர் ராஜயோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யார் ஜாதகத்திலையும் பாருங்க, சுக்கிர புத்தி சுக்கிர தசை தான் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷம் பலனா ஒரு மாசத்துல இந்த யோகத்தை கொடுத்து போயிடுவார் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா 4 கிரகம் இணையுதுங்க. நல்லா பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு சில கிரகம் புதன் வந்து இணைஞ்சிருவார். இப்ப சூரியன், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு 3 கிரகம் சேர்ந்து இருக்கு, ஒரே கூட்டணியா இருக்கு. ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட மற்ற கிரகம் இணையும் போது ஆட்சி பலம் ஆயிரும். அப்ப நிறைய பேருக்கு இந்த 4 கிரகம் இணைஞ்சு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நமக்கு சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருள் கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்ல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணி என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே லாபமான ராசி கும்பராசி சொல்றாங்க. ஏன் லாபமான ராசி? ஏன்னா லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி கும்பராசி அப்படிங்கிறாங்க. இந்த ராசி வந்து பொதுவாக காலபுருஷனுக்கு 11வது ராசினாலதான் இவங்க எப்போதுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க. இதுதான் கும்பம். இவங்களுடைய சிந்தனை லைட்டா சும்மா சிம்பிளான யோசிக்க மாட்டாங்க. எதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் இருக்கும், பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். அதான் கும்பராசி. புத்திசாலி குணமும் இருக்கும். எந்த காரியத்தை எப்படி ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை பயங்கரமா இருக்கும் கும்பராசி என்பவர்கள்ட்ட. கடுமையான உழைப்பாளிகள் கும்பராசிக்காரங்க.
அதாவது கும்ப கலசத்துக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல, அது மாதிரிதான் உங்களுடைய குணங்கள் டக்கு டக்குன்னு உங்களுடைய குணத்தை சேஞ்ச் பண்ணுவாங்க. அதான் கும்பம். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார் பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எடுங்க பலனை, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். பொதுவா சுக்கிர பகவானா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் சரி, ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல, இப்படி வாழணும் அப்படி வாழணும், நிறைய ஆசை இருக்கும். அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். அடுத்து ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. கலை இசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் சுக்கிர பகவான் ஜாதகத்துல இருந்தா ஒரு பலமா இருக்குங்கிறாங்க. உல்லாச பயணங்கள், உல்லாச டூர்கள் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாருங்க, மூணாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார் மேஷ ராசியில. நான்காம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் நகர்ந்து மூணாம் பாவத்துக்கு வர்றார். புத பகவான் ஒரு சில தினத்துக்கு பார்த்தா நாலாம் பாவத்துக்கு வர்றார். இதான் அந்த கிரக அமைப்பு, இந்த மாசத்துல உள்ள கிரக அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சியில. பொதுவா பாருங்க, சுக்கிர பகவான் கேந்திர நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல உட்கார்ந்துருக்காருங்க. சூப்பரான ஒரு யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. பொதுவாக நாலாம் பாவத்துல கேந்திரத்துல யோகம் இருந்தா அது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சுக்கிர பகவான். ஏன்னா பொதுவாக கும்பராசி என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி அப்படிம்பாங்க. ஏன்னா ஜென்ம சனி ஒரு சில பேருக்கு நல்ல பலனையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு தீய பலனையும் கொடுத்துருக்கும். கேட்டு பாருங்க, கண்டிப்பா கும்பராசி என்பவர்களுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும் கண்டிப்பாக. ஏன்னா யார் சாதத்துல ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருக்காரோ இப்ப ஏழரை சனியில பயங்கரமான யோகத்தை கொடுத்துரும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போறாரு பாத்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் கண்டிப்பா கொடுத்துருவார். ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, உங்களுக்கு குருவுடைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. அந்த குரு போய் சுக்கிர பகவானை ஆட்சி பெற்ற கிரகத்தோட சேர்ந்து இருக்காரு குரு. அப்ப ஆட்சி பெற்ற கிரகத்தோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அது ஆட்சி பலத்துக்கு வந்துடும், அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவானா இங்கதான் சேர்ந்து இருக்கிறார். இது மிகப்பெரிய பலம். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் இந்த புதன் பகவானும் இணைய போறார். அது அதை விட மிகப்பெரிய ஒரு பலம். அப்ப எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்குள்ள வரும்.
ஏன்னா கும்பராசிக்கு இதுக்கு முன்னாடி பாருங்க, தொழில மாற்றங்கள், தொழில சேஞ்சுகள், கண்டிப்பா பண விரயங்கள், குடும்பத்துல விரய செலவுகள், உடல் மந்தமான அமைப்பு, கண்டிப்பா மருத்துவ செலவுகள். கும்பராசி யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ அவங்களுக்குலாம் இந்த ஏழரை சனியானது நான் சொன்ன விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும், கேட்டு பாருங்க. உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள், விரய செலவுகள், இது எல்லாமே பார்த்திருப்பாங்க கும்பராசிக்காரங்க. ஒரு ஒரு மைண்ட் சிந்தனை அவங்கள்ட்ட இருக்காது, ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. வருமான பொருளாதாரம் அப்படியே சுருங்கி இருக்கும். பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் இழந்திருப்பாங்க. டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்திருக்கும், இடத்துல பிரச்சனை வந்திருக்கும், பூமியில பிரச்சனை வந்திருக்கும். இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருதுங்க. கும்பம் மெயினா கணவன் மனைவிக்குள்ள நிறைய வருத்தங்களை பார்த்தீங்க. இனிமே வருத்தங்கள் இருக்காது. ஏன்னா நிறைய பேர் ஒரு சில பிரச்சனையை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் ஏழாம் இடத்தை பாக்குறவங்கள கண்டிப்பா கூட்டாளிகள் மனைவி ரெண்டுமே பார்த்துக்கணும். கொஞ்சம் கண்டிப்பா இங்க ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். எதிர்பாராத உடல் உபாதைகள், சகோதர சகோதரி ஒரு மந்தமான தன்மைகள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்மாவுடைய உடல் சார்ந்த விஷயம், குடும்பத்துல ஒரு துன்பங்கள், இது மாதிரி நிறைய தடையில பார்த்தவங்க யாருன்னா கும்பராசிக்காரர் தான். இனிமே பார்க்க மாட்டாங்க. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையை கொண்டு போறாரு. அதான் சொல்றல, ராஜ கிரகத்தோட சுக்கிர பகவான், குரு பகவான், அடுத்து புதன் பகவான் இணைகிறார். அவருடைய நட்சத்திரத்துல போறார். இந்த சனி பகவான் குருவுடைய சாரத்துல போறார். அந்த குருவே சூரியனுடைய கால்கள் போறார். அப்ப என்ன மாதிரி பலனை கொடுப்பார்? எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுங்க, எவ்வளவு பெரிய வழக்கா இருந்தாலும் சரி, அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வந்தே தீரும் கும்பராசிக்கு. கோர்ட்டு கேஸு எல்லா பிரச்சனையும் இதுக்கு முன்னாடி கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா இங்க புதன் நீசமா இருந்தார், எதுல பிரச்சனை வந்திருக்கும்? குழந்தைகளுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலகத்தை பார்த்திருப்பாரு. இல்லைன்னா உங்களுடைய மாமனார் மாமியார் உறவு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை பார்த்துருப்பாரு. இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை பார்த்துருப்பாரு. எப்படிப்பட்ட வழக்குகளுமே வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல போய் புதன் ஏற போறார். அப்ப கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எந்த ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்ப. அப்ப டாக்குமெண்ட் உள்ள பிரச்சனை சரியாகுது. மெயினா வீடு, இடம், பூமி வாங்கணும் இல்ல கட்டணும், யாரு முடிவு பண்றா யாரெல்லாம் யோசிக்கிறீங்களோ கண்டிப்பா அவங்களாம் வீடு கட்டுற யோகம் இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ஆடம்பர காரு, ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்கெல்லாம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லா யோகமும் சூப்பரா வருது கும்பராசிக்கு. கட்டலாம் கண்டிப்பா 100க்கு 100% யோகம் வந்துரும் பாத்துக்கோங்க. அதே மாதிரி எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன் நான் வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வீடு வாங்குறேன்னு சொல்றேன்னா பாருங்க, உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல இந்த சனி பகவான் போறார். அந்த குரு போய் 4ஆம் இடத்துல வந்துட்டார். அப்ப ஏதோ இடத்த நீங்க ஒண்ணு வெளிநாடு போக போறீங்க, இல்ல வெளியூர் போக போறீங்க, இல்ல வீடு கட்ட போறீங்க, இல்ல வண்டி வாங்க போறீங்க, இல்ல வாகனம் வாங்க போறீங்க. இந்த பிளான் மைண்ட் சிந்தனை உங்களுக்கு ஓடிடும், மைண்ட்ல ஓடும். கண்டிப்பா அந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது பாத்துக்கோங்க.
அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயம், திருமணத்துல எவ்வளவு ஒரு தடைகளை பார்த்தீங்க, திருமண வாழ்க்கையில தடைகள் இருக்காது. இனிமே கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை முடிஞ்சு திருமண வாழ்க்கையில சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரம் வருது. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க, கன்ஃபார்ம். காதல் திருமணம் இப்ப சக்சஸ் ஆகும். யார் ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன் பாருங்க. இப்ப காதல் திருமணம் சூப்பரா அமையும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தசாபுத்தி நல்லா இருக்கும். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, அப்ப சுக்கிர பகவான் உங்க ஜாதகம் நல்லா இருக்கும். எல்லாருமே சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, ஜாதகம் எடுத்து சீக்கிரம் பார்ப்பாங்க. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, இந்த டக்குன்னு சின்ன சின்ன யோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். அதனாலதான் சுக்கிர பகவானை எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா இவர் வந்தா டக்குன்னு ஒரு உல்லாசமான எல்லா விஷயத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அதான் சுக்கிர பகவான். அப்ப கணவன் மனைவி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. தடைகள் கிடையாது. அப்ப திருமணத்துக்கு நம்ம கேரண்டியா சொல்லலாம். ஏன்னா அதுல தடைகள் இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்க போறாங்க கும்பராசிக்காரங்க. நிறைய பேர் பாருங்க, வேலை உத்தியோகம் நிறைய பிரச்சனையை பாத்தீங்களா, ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பாத்தீங்களா, வேலை உத்தியோகத்துல நிறைய கலகத்தை பாத்தீங்களா, இனிமே இருக்காது. வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துல சூப்பரான வேலை உங்களுக்கு அமையும், பாத்துக்கோங்க. அதுவும் ப்ரொமோஷனான வேலை அமைய போகுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு கண்டிப்பா 100க்கு 100% கும்பராசிக்கு வருது. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் தேடி வருது. வெளிநாட்டுல வெளியூர்ல பாக்குறாங்க பாருங்க, நான் வேற கண்ட்ரி மாற போறேன், நான் ஓகே எல்லாமே ஓகே சின்ன ஜாயின் பண்ண முடியல சொல்றாங்க பாருங்க. அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க வேலை உத்தியோகம் நிரந்தரமா சூப்பரான வேலை கிடைக்கும். ப்ரமோஷனான வேலை, நல்ல அனுகூலமான வேலை உங்களுக்கு வருது பாத்துங்க கும்பராசி என்பவர்களுக்கு. அப்ப வேலை உத்தியோகத்துக்கு நான் கேரண்டியா சொல்லுவேன், இனிமே நல்ல ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. ஏன்னா ராஜகிரகம் சூரியன் இணைகிறாரு, புதனும் இணைகிறாரு, சுக்கிர பகவான் ஆட்சி பலமாறா. ஏன்னா அவர் 4க்கும் 9 கூடிய சுக்கிரன் வர்றதுனால இங்க ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு தேடி வருதுன்னு அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலத்தை சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப தடைகள் கிடையாது. ஏன்னா எல்லாருமே இந்த ஏழரை சனியை கண்டு தான் பயப்படுறாங்க. நீங்க என்னங்க ஏழரை சனி நடக்குது இவ்வளவு பலன் பிடிச்சி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்க ஜாதகத்துல ஏழரை சனி சனி பகவான் நல்லா யோகமா இருந்தா, உங்க லக்னத்துக்கு நல்லா யோகமா இருந்தா இங்க ஏழரை சனியை பாதிக்காது தெரியுங்களா? இப்ப சுக்கிரபகவான் பானா சுக்கிரபகவான் உங்க லக்னத்துக்கு நல்லா யோகமா இருந்தா உங்களுக்கு சூப்பரான யோகத்துக்கு கொடுப்பாரு. ஏன்னா உங்களுக்கு வந்து அவர் நட்பு கிரகம் யாரு? சுக்கிர பகவான். கெடுக்கக்கூடிய கிரகமே உங்களுக்கு கிடையாதுங்க. 4ஆம் வீட்டதி பாக்கியாதிபதி, அதையும் பார்த்துக்கணும். எந்த கிரகமுமே உங்க லக்ன அடிப்படையில தான் பார்க்கணும். இது உங்க கோச்சார பலன் வந்து பார்க்க கூடாது. உங்க லக்ன அடிப்படையில அவர் நல்லவரா கெட்டவரான்னு பாருங்க. அப்படியே கோச்சாரத்துக்கு மேட்ச் பண்ணி பாருங்க, சூப்பரா பலனை பார்த்துடலாம். அப்ப நிறைய பேருக்கு இந்த என்னை பொறுத்தவரையும் கும்பராசிக்கு நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்கினா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகனா வரும் உங்களுக்கு. செவ்வாய் 2ஆம் பாதத்துல உட்காந்துருக்காரு, ஏன் இடம் வாங்க முடியும்? கண்டிப்பா 100க்கு 100% வாங்குவீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழிலை சூப்பரா பண்ணலாம் தெரியுங்களா? ஏன்னா தொழில் ஸ்தானத்தை 4ஆம் இடத்துல இருந்து சுக்கிர பகவான் பாக்குறாரு, குரு பகவான் பாக்குறாரு, சூரிய பகவான் பாக்குறாருங்க. அப்ப தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா தொழிலை இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. அவருடைய பார்வை விழுகிறதால கண்டிப்பா பண்ணலாம். 2ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாரு, 7ஆம் பார்வையா பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனாலதான் இங்க தொழில் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன்.
வெளிநாட்டுல பண்ணவங்க, வெளியூர்ல பண்ணக்கூடிய தொழில் நம்ம எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரா கொண்டு போவார் தொழில. அப்ப தொழில்கள் தடைகள் கிடையாது. அப்ப தொழிலை சூப்பரா ஸ்மூத்தா கொண்டு போயிடுவார். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்வியில நிறைய தடைகளை கொடுத்திருப்பார், இனிமே கொடுக்க மாட்டார். கல்வி தடைகள் கிடையாது. நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, படிப்பு கல்வி இப்ப டாப்பா கொண்டு போயிடுவார். கல்வி ஞானம் சூப்பரா வரும் இந்த நேரத்துல பாத்துக்கோங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய், செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அந்த புதன் வந்து பாருங்க நீசத்துல இருந்து வெளில வந்துட்டாரு. அப்ப இங்க படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போயிடுவார். பிடிச்ச மாதிரி படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கும் சரி, இங்கே படிக்கக்கூடிய நபர்களும் சரி, நல்லா ஒரு அனுபவத்தா எந்த சப்ஜெக்ட் எடுத்து போனாலும் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா வெளியில வேலை கிடைக்குது. அரசாங்கம் மூலமாக அரசியல்வாதி ரெண்டுமே, அரசாங்கமும் வேலை நல்லா இருக்கும், அரசியல்வாதிக்கு நல்லா இருக்கும், ரெண்டுமே சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப இது ரெண்டுமே நல்ல ஒரு அனுபவத்தை. அது மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதக பார்த்து முயற்சி பண்றவங்க லாட்ரி யோகம் கண்டிப்பா 100க்கு 100% முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. அதனாலதான் லாட்ரி யோகத்தை நான் முயற்சி பண்ண சொல்றேன். அடுத்து யார் அஞ்சாவது பஞ்சமாதிபதியான புதனை அணைஞ்சிருவார் 31ஆம் தேதிக்கு அப்புறம். அதனாலதான் அந்த லாட்ரி யோகம் வருங்கிறேன், கன்ஃபார்மா வருங்கிறேன். இதெல்லாம் காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன். அந்த கண்டிப்பா இருக்கு உங்களுக்கு கும்பராசிக்காரங்க. கண்டிப்பா அந்த யோகத்தை பண்ணிக்கலாம். கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். வட்டி தொழில் ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கொடுக்கல் வாங்கல் பிசினஸ் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், நகைக்கடை வச்சிருக்கவங்க, தங்கம் பொன் பொருள் சேர்க்கை, இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப இது எல்லாமே நல்லா அனுகூலத்தை கொடுக்குறாரு. உடல் உபாதை இல்லாத மருத்துவ செலவுமே குறைஞ்சிரும். வண்டி வாகனம் வீடு எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும், நினைச்ச மாதிரி குழந்தை கிடைக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா பெண்கள் சாதிக்கலாம் நிறைய பேர். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப தைரியமானவங்க, தைரிய குணம் இருக்கும், சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. எந்த வேலையிலும் பயங்கரமா புத்திசாலி குணம் இருக்கும், டேலண்டான குணம் இருக்கும் அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றியா வருது உங்களுக்கு. ஏன்னா உங்க நட்சத்திரத்துக்கு ரெண்டாம் பாதத்துல போய் உட்காந்துருக்காரு, செவ்வாய் ராகுட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்ப இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும், வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். மெயினா கட்டிடத்துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது மாதிரி சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை வருது. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றியா வருது. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை பாக்குறீங்க. அதாவது அவிட்டத்துல பிறந்தவங்க அரசாங்க தொடர்பு எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். இனிமே உங்களுக்கு நிறைய உடல் உபாதை மருத்துவ செலவு வந்துச்சு பார்த்தீங்கன்னா இனிமே இருக்காது. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கணவன் மனைவி மன வருத்தங்கள், இது எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கு.
இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் வருது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சூப்பரான ஒரு வெற்றி பாதையை பாக்குறீங்க. அதாவது இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு டைமை இப்ப பாக்குறீங்க. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பொறுமையான இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க தாங்க. எப்போதுமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. தன் குடும்பத்துக்காக எங்கே போனாலும் சரி, நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு தங்கமான ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறோம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே உங்க வாழ்க்கையில நல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. குடும்ப வாழ்க்கையில நிறைய ஒரு அனுகூலம் வரும். மெயினா இடத்தை மாத்துறது, வேலையை மாத்துறது, உத்தியோகத்தை மாத்துறது, உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையை பாக்குறீங்க. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உயர் பதவி ப்ரமோஷன்ல கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது புரட்டாதி பிறந்தவங்க ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இனிமே உங்களுக்கு வரும். வாழ்க்கை எல்லாமே வெற்றியா வருது. விரைய செலவு, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.